கா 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 காக்கா காக்கா காக்கா.
அதானே பார்த்தேன், நம்மால் நமக்கு டிஃபன் வைக்கிறதுல கரெக்டா பங்க்சுவாலிட்டி கீப் அப் பண்றான்.
காக்கா கிட்டி
அத காக்கா கிட்டே சொல்லு.
சொல்லிக்கிறேன்.
அட வாங்க ஃப்ரெண்டு.
சட்னியோட இட்லி இருக்கும்போதே நினைச்சேன் இது நமக்கு இல்லைன்னு. லவ் தானே?
பாத்தீங்களா, கோச்சிக்கிறீங்களே. லவ் இப்ப வந்தது, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்க முடியுமா? இந்தாங்க உங்க பங்கு. See you.
ஏன் என்ன பண்றீங்க?
பாத்தீங்களா?
வெக்கப்படாதீங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அதெல்லாம் எங்க ஊருக்கார மாதிரி பேசுறீங்க.
இனிமே அதுவும் நம்ம ஊர் தானுங்களே. ஆமா, இட்லி நல்லா இருக்குதுங்களா?
இட்லி நல்லா இருக்குதாம்பீங்க, சட்னி நல்லா இருக்குதாம்பீங்க, அப்புறம் பாவாடை ஜாக்கெட்லாம் நல்லா இருக்குதாம்பீங்க, அப்புறம் நான் நல்லா இருக்கலாம்பீங்க. இல்ல, ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க அம்னே. நான் இந்த காம்பவுண்டுக்கு வந்ததுல இருந்து இப்படி வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லாமலே.
எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
உய்யாவா? அப்படின்னா?
எங்க காலேஜ்ல உய்யானா லவ்னு அர்த்தம்.
அப்படியா? நல்ல காலேஜ் அம்னி, தொடர்ந்து அங்கேயே படிமா, நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம். நம்ம ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அங்கிள், எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
என்னடா அடி ராஸ்கல், போடா.
తొందరగా రండి, రండి, తొందరగా రండి.
రండి రండి రండి, తొందరగా రండి, రండి రండి. బావా, మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా, నీకు ఐసే.
ఐస్ అడుగుతున్నాడే.
ఈసీరా. రంగమారా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம். ஆட பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், 100 வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் யா கைடு. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். 100 ரூபீஸ் கொடுப்பியா?
ఇస్తానండి.
சரி வாடா.
எங்க? வணக்கம் சார்.
నమస్కారం
சார். இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு 25 ரூபாய் சார்ஜ்.
బాబు, నాకు తమిళ్ తెలియదు.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டேய், 75 வருஷமா நான் இங்கதான் எல்லாரும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. 100 ரூபா, 100 rupees charge.
ఇస్తాను.
வாடா வாடி.
రంగమ్మ రా.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
8 நாளுக்கெல்லாம் இதை தரமாட்டாங்கடா.
All people come see this culvert. டேய் மண்டையா, இந்த சிலைகள்லாம் 10ஆம் நூற்றாண்டுல செஞ்சது. செய்யும் போது சின்னதா தான் இருந்தது. மழை பெஞ்சு வளர்ந்தது. வாடி, உனக்கு இருக்குடி.
இந்த பூனை இருக்கே, இந்த முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இதை பிரசன்டேஷன் பண்ணேன்.
அழகா? டேய் மண்டையா, அலிபாபாவும் 40 திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல, எனக்கே புரியல. அலிபாபா நலப்பை தொங்குலு இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க. டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా?
ஆளை பத்தி எவன் பேசுறது இல்ல. வா
రండి.
ராங்கடா. டேய், இதாண்டா 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய், இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய் காது இல்லடா டிராகுலா.
ఇది ట్రాకుల్లా కాదు.
లేదు, జురాసిక్ పార్క్ కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ 100 ரூபா பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. జురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. 100 ரூபா பேசினால எடு. பொய்க்கு வேணா 5 ரூபா கழிச்சுக்கோ. 95 ரூபா எடுறா. எறா.
నువ్వు పోయి చేస్తున్నావు, నా బావని అడిగేసిస్తాను.
டேய், அடிகேசியாவது புடிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
பணத்தை என்ன பாவா காவா? டேய் டேய், படுவா பிச்சு புடா.
బావా.
நீங்களா நீங்களா நீங்களா
நீங்களா நீங்களா நீங்களா?
டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொல்லு.
பிராடு.
நீங்க ஒழுக்கமா
எப்படியோ கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பிட்டேன்.
அப்ப இன்னைக்கு மஜாதான்.
லவ் லவ் தானே தெரியுதுல்ல? மூடு.
மனுஷன் இருந்தா மானத்தோட வாழணும், உழைத்து வாழணும்னு பெரியவங்க எதுக்காக சொல்லிட்டாங்க. உனக்குலாம் அது எங்க புரிய போகுது? உன்ன மாதிரி நான் பொறுப்பு இல்லாம வாழ்ந்துருந்தேன்னா இந்த பெட்டி, இந்த வண்டி, அந்த கழுதை, இவ்வளவு சொத்துக்கு நான் எப்படி அதிபதியாக முடியும்?
இல்லைன்னு தேடி வரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத பரம்பரையில பிறந்தவன் இந்த ஒயிட். பார்த்தா பாமா இருக்கு, காம்பவுண்டை விட்டு தரச்சிட்டாங்க. பாலு நீ இங்கே தைக்கங்க, போனா போது வேலை போட்டு கொடுங்க. பட் ஒன் திங், என்கிட்ட வேலை செய்யறதுன்னா சில கண்டிஷன்லாம் இருக்கு. கண்டிஷன் நம்பர் 1, அமுக்கி விடுங்கடி, நல்லா அமுக்குங்க. ஓ
பட்டு போன்ற மேனி இல்ல?
ஏ ஆ ஆ ஆ. Bloody fool. Gopal, பாத்து வாஷ் பண்ணு, ஸ்கின் பாயிலடா போகுது. 3 பேபிஸ ஆஸ்திரேலியால வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா? நான் sir. Come on girls, carrier ஊற்றி. Condition number 2,
When she woke up late in the morning light, and the day had just begun. Open up her eyes and thought, oh, what a morning. It's not a day for work, it's a day for catching time. Just lying on the beach and having
Gopal, நான் 3 சாங் கம்போஸ் பண்ணிட்டேன், இன்னும் 2 துணி கூட நீ துவைக்கல.
all that she wants.
Condition number 3,
சரி சரி
yeah yeah yeah.
ஓஹோ
Gopal, என்ன இப்படி பார்த்து நிக்கிற? 3 பேபி கேட் பண்ணு.
யா கேட்ச்.
இந்த பேபிஸ் இல்ல, அந்த பேபி.
நான் பேபிஸ் நினைச்சேன், இந்த பேபிஸ் நீங்க கேட்ச் பண்ணீங்க.
யா காமன் யா.
கையா கையா நில்லுமா.
இங்க வா. இந்த பத்திரத்துல எல்லா கண்டிஷன் இருக்கு. உன்னை அப்ரெண்டிஸா சேர்த்துக்கிறேன். பிஎஃப், இஎஸ்ஐ, பென்ஷன் எல்லாம் நம்ம கன்சல்ல இருக்கு. இதுல ஒரு கையெழுத்து போடு. என்னது நீ கை நாட்டா?
இல்ல, இந்த கன்சலுக்கெல்லாம் இப்படித்தானே சார் போடணும்.
அப்புறம் இந்த சட்டையை உள்ள விட்டுக்கிறது, கை கட்டுறது, இதெல்லாம் நான் பார்க்கவே கூடாது.
நீங்க பாக்காதீங்க.
என்ன சொன்னீங்க? எங்க சித்தப்பா நாளனா எட்டனாத்தான் எல்ஐசில போடுவாரோ?
ஐயோ, உங்க சித்தப்பா கோடிக்கணக்கில் போடுவாருங்க.
அட்வான்ஸ். இது நம்ம கன்சல்ல கொடுக்குற யூனிஃபார்ம், பொறுப்போடது. நல்லா இருக்கு. என்னது நல்ல சகனம் வாச்சே.
தூமுன்னுங்க சார்.
என்னது நல்ல நல்ல சகனம் வாச்சே.
ரெண்டாவது தூமுன்னுங்க சார்.